இதயம் கனிந்த வேந்தர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஆத்ம சங்கமம் வெற்றியின் திறவு நேரலை. ஒவ்வொரு வாரம் உங்களோடு இணைவதில் மகிழ்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் மணிமேகலை பிரச்சுரத்தின் நிர்வாக இயக்குனர், எழுத்தாளர், புத்தக பிதாமகன் திரு ரவி தமிழ்வாணன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். ஐயா காலை வணக்கம்.
வணக்கம் கிருஷ்ணா.
சுவாமிஜி, ஒரு மனிதருடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையில் உயர்ந்த ஜாதகம் எது, பிரச்சனைக்குள்ள ஜாதகம் எது?
ஓ, இதை பற்றி நீங்கள் ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா ஐயா?
அதாவது மிகச் சரியான துல்லியமாக கணிக்கப்பட்ட நேரமாக இருந்தால் அதில் இருக்கக்கூடிய கட்டங்கள் அந்த ஜாதக அமைப்பின்படி ஒருத்தருக்கு வாழ்க்கை அமையுது. அதில் வந்து உயர்வாகவும் இருக்கும், உயர்வு குறைவாகவும் இருக்கும். அது வந்து அவங்களோட பிறந்த நேரத்தை பொறுத்து தான் அந்த ஜாதகம் அமையுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஐயாவே ஜோசியர் ஆயிட்டார் நினைக்கிறேன். ஜோசியர் ஆயிட்டார்.
இல்லை, அவர் ஒரு பாயிண்ட்டை ஐயா வந்து ரொம்ப அனுபவத்தில் கரெக்டாக சொல்கிறாரு. அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயமும் ஒன்று. அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க, நீயும் கவனிச்சிருக்க மாட்ட. சரியான நேரத்தில் பிறந்த நேரத்தை குறித்து எடுக்கப்பட்ட ஜாதகன்னார் அவர்.
ஆமாம்,
அங்கே தான் விஷயமே இருக்குது. அவர் யதார்த்தமாக சொன்னாலும் சொல்லுங்க ஐயா.
அதில் 2-3 கருத்து இருக்குது சாமிகள். குழந்தை பிறந்தவுடன் எடுக்கப்படுகிற நேரமா, அல்லது அந்த தாதி என்கின்ற நர்ஸு வெளியே வந்து சொல்கிற நேரமா, மருத்துவர் குறித்த நேரமா அப்படிங்கிறத பார்ப்பதற்கு, அதை இது சரி பார்ப்பதற்கு ஒரு சில சில சூட்சமங்கள் இருக்குது.
அதுலேயே நிறைய பிரச்சனை. ஓகே.
இந்த இதுபடி அவரோட இயல்பு என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்து அந்த கட்டங்கள் சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து மறுபரிசீலனை மறு உறுதியும் செய்யக்கூடிய ஜோதிடர்கள் நான் பார்த்துருக்கேன்.
ஓ,
ஐயா, இப்போ நீங்கள் சொன்ன மூணுத்துக்குமே மருத்துவர் வந்து சொல்வது, குழந்தையை பிரித்து எடுப்பது, வந்து நேரத்தை சொல்வது, இது மூணுத்துக்குமே அடிப்படை கடிகாரம் தானே ஐயா. கடிகாரம் தப்பாக இருந்தா என்ன ஐயா பண்ணுறது?
அது இது அதோட அடிப்படையான விஷயம்.
ஐயா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன் ஐயா. உன் வாட்சில் டைம் என்னப்பா? வாட்ச் கட்டலையா ஐயா?
வாட்ச் கட்டில் சொன்னது.
உங்கள் டைம் பாருங்கள், இன்னொருத்தர் வாட்சு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும்.
ஆ,
ஆமாம், சில சில நொடிகள் வித்தியாசம் இருக்கும்.
10 ஜாதகங்களை வச்சு 10 கடிகாரங்களை வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 3 தவிர எல்லாமே ஒரே நேரத்தை காட்டாது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை ஐயா. நீ தெரிஞ்சோ தெரியாமல் இருக்காங்க, நீ தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு அருமையான கேள்வியை கேட்டுட்டப்பா. பிறந்த ஒவ்வொரு ஜாதகமும் நேரத்தின் அடிப்படையில் உயர்ந்தது எது, தாழ்ந்தது எது, பிரச்சனைக்குரியது எது?
பிரச்சனை. ஒரு மனிதன் பிறந்த அடிப்படையில் உயர்ந்த ஜாதகம் எது, பிரச்சனைக்குள்ள ஜாதகம் எது, அதை சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவேன். ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில் கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
உலகம் முழுக்க இன்னைக்கு இயல்பாக உலகம் உழன்று நடந்து கொண்டிருக்கிறதுனா அதுக்கு ரெண்டு காரணம் இல்லை. என்னென்ன காரணம்? முக்கியமாக இந்த உலகம் உழன்றுகிட்டு இருக்கு, அதில் முக்கியமாக எது எது காரணம் உங்களுக்கு தெரியுமா?
இரவு பகலா சுவாமி?
ரைட், அப்படியே வச்சுக்கோ. பகலுக்கு யார், இரவுக்கு யார்?
பகலுக்கு வந்து சூரியன், சந்திரன்.
இது இல்லைன்னா உலகமே இல்லை.
இல்லை, உலகம் இல்லை.
ஒரு ஜனன காலத்தில் இந்த சூரியனும் சந்திரனும் பலமாக இல்லைன்னா அது பிரச்சனைக்குரிய ஜாதகம்.
ரைட்டு, முடிஞ்சு போச்சு, அப்பீலே இல்லை.
ஓ,
புரியுதா? ஒரு ஜனன காலத்தில் ஒரு குழந்தை பிறக்கின்ற நேரத்தில் சூரியனும் சந்திரனும் பலவீனப்பட்டு விட்டால் அது மோசமான ஜாதகம்.
ஓ,
இருவரில் ஒருவர் பலம் பெற்றிருந்தா கூட அது ஒத்தக்கால் ஜாதகம். இருவருமே பலமாக இருந்தால் அது முதன்மை ஜாதகம். அப்படி இருவருமே பலமாக இருந்தும் கூட திசைகள் கெட்ட திசைகள் வந்தால் கூட அடிபடும்.
ம்,
அப்ப லக்னாதிபதி வலுவு பெற்றிருக்கணும். அந்த பிறந்த நேரத்தில் உயிர்னு சொல்லக்கூடிய லக்னம், அந்த லக்னத்துக்கு அதிபதி வலு பெற்றிருக்க வேண்டும். ஆக லக்கணாதிபதி வலுவு பெற்றது, சூரியன் சந்திரன்கள் வலுவாக இருந்தால் அதுதான் முதன்மை ஜாதகம்.
நல்லா இருக்கு, சரியான விளக்கம்.
அற்புதம்.
அது அந்த இந்த ஆரம்பித்த விதம் அழகு. சூரியன் சந்திரனில் ஆரம்பித்து ஏன் அதுக்கு அவனு முக்கியத்துவங்கிறத
ஐயா, அது ஒளி கிரகங்களே இது ரெண்டு தானே. இது வந்து ஒளி மண்டலங்கள் ஐயா. இதை வந்து கிரக பதத்தில் சொல்ல முடியாது.
எல்லாரும் என்ன பண்ண போகிறாங்க, தன் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சாமிகள் சொன்னபடி நம்ம ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறாங்க.
சூரியனை சந்திரன் பார்க்க முடியாது ஐயா, தெரிஞ்சிக்க முடியாது. அது சாதாரணமாக கொஞ்சமாவது பயின்று இருந்தால் ஓரளவுக்கு பிடிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாத கணக்கில் நம்ம சொல்லலாம். சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்குலாம் சூரியன் வந்து உச்சத்தில் இருப்பாங்க ஐயா.
ஓ,
அதே நீங்கள் ஐப்பசி மாதம் பிறந்தவங்களாம் சூரியன் நீச்சத்தில் இருப்பாங்க ஐயா. அதுக்காக சூரியன் நீச்சத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கெட்டு இருப்பாங்களான்னா இல்லை ஐயா. அல்லது சித்திரை மாதம் பிறந்த குழந்தைகளெல்லாம் உயர்ந்திருக்குதான்னாக்கா எல்லாம் உயர்ந்திருக்காது ஐயா. அப்போ அங்கே லக்னாதிபதி தேவைப்படுவார் ஐயா. இது அந்த மூணு பேரும் இருந்தாலும் கூட பல விஷயங்கள் இருக்குது ஜாதக ஆளுமையில். பொதுவாக நீ கேட்ட கேள்விக்கு என்னன்னா, சூரியனும் சந்திரனும் பலமாக இருந்து லக்னாதிபதி வலுவு பெற்றிருந்தால் அந்த ஜாதகம் உயர்ந்த ஜாதகம்.
சூப்பர் சுவாமிஜி.
சூரியனோ சந்திரனோ தனிப்பட்ட முறையில் ரெண்டுல ஒருவர் பலமாக இருந்தால் அடுத்த கட்ட லெவல் உள்ளது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இருந்து லக்னாதிபதி பழுதுபட்டு இருந்தால் இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ முழுமையாக செய்ய முடியாது.
ஓகே
ஆக உயர்ந்ததென்றால் அந்த மூன்று பேரும் உள்ள பலம், தாழ்ந்ததென்றால் இதில் ரெண்டுத்துல ஏதாவது 2 1, 2 நல்லா இருந்து 1 நல்லா இல்லைனாலும், அல்ல 1 நல்லா இருந்து 2 நல்லா இல்லைனாலும் அடுத்த அடுத்த கட்ட லெவலில் போகக்கூடியது.
ஓகே,
இது பொதுவான விஷயம். இதை பெருசாக உள்ளே போனோம்னா நிறைய விஷயம் இருக்குது, குழப்பம் வந்துடும்.
ரைட்டு.
எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் பலமாக இருக்கிறதா, குரு லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அந்த லக்னாதிபதி பலமாக இருக்குதுன்னா அது உயர்ந்த ஜாதகம். எந்த காலத்தில் ஒன்றாலும் அது தோக்காது.
ரைட்.
சரி, சூரியனில் நல்லா இல்லாமல் சந்திரன் மட்டும் நல்லா இருக்காரா, லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரா, உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். எப்படி இருக்கும்னா திசை கடக்கிறதெல்லாம் பிரச்சனையா, பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் வருகின்ற திசைகள் எல்லாம் ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கும். அதனால அது குழப்பம் வந்துடும். பொது கருத்து, லக்னாதிபதி சூரியன் சந்திரன் வலுவு பெற்ற ஜாதகமே உயர்ந்த ஜாதகம். இதில் எது ஒன்று சரியில்லாமல் போனாலும் அது நடுத்தர ஜாதகம். மூன்றுமே சரியில்லைனால் படு மோசமான ஜாதகம்.
நன்றி சுவாமிஜி, ரொம்ப அற்புதமான பதில் கொடுத்ததுக்கு சுவாமிஜிகளுக்கு பெரிய நன்றி.